இந்த சிவனுக்கு குழந்தைகளை விற்கும் பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. சிவனுக்கு வந்து நீங்க வந்து இந்த குழந்தைகளை அங்க விற்கும், அதாவது இந்த குழந்தைய வந்து என்னோட குழந்தைய சிவனுக்கு விற்கிறது, தன்னோட குழந்தைய வந்து சிவனுக்கு நீங்க வித்துறீங்க. சித்திரை மாதம் குழந்தை பிறந்திருக்காங்க, இதை பிடிவாதம் பண்ணிட்டே இருக்காங்க, திமிர்த்தனம் பண்றாங்க, எங்க சொல் பேச்சு கேட்க மாட்டேங்க, அடங்காத்தனமா இருக்காங்க. சரி, அவங்களுக்கான என்ன மாதிரியான ஒரு சில இதை பண்ணாக்க நம்ம வழிபாடு பண்ணா சரியாகணும். இப்ப அதுக்கான வழிபாடு முறையெல்லாம் இருக்கு. இப்ப அதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த சிவனுக்கு குழந்தைகளை விற்கும் பரிகாரம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்களுக்கு இதை இதை செஞ்சாவே அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும்.
அதாவது இதுக்கு எந்த மாதிரியான pariharam செஞ்சா கரெக்டா அவங்க வந்து சொல்படி வந்து கேட்பாங்க சார்?
இப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த pariharam செய்யணும் அப்படின்னாக்கா எங்கன்னா ராமநாதபுரம். இப்போ நம்ம இப்போ அதுக்கான என்ன விஷயம், அதை அதுக்கான pariharam என்ன பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்திருக்கோம். இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா மாரியூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. இங்க மாரியூர்ல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா பூவேந்தியநாதர் ஆலயம் அப்படின்னு இருக்காங்க. இங்க பவளவல்லி ஆஹ் நாச்சியார் இந்த அம்மா ரெண்டு பேருமே இவங்க தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சுயமா தோன்றவங்க. இப்போ சிவனுக்கு விற்கும் பரிகா pariharam அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களே, அப்ப எல்லா இடத்துலயும் இந்த காரியத்தை பண்ணலாமான்னா இல்லை, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு இடம். ராமன் வதம் செய்த இடம், மாரீசன் வதம் செய்த இடம் கூட இது. மோட்சம் கிடைக்கக்கூடிய இடம் இந்த இடம். இது பல பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. இப்போ அதான் அந்த ராமநாதபுரம் மாவட்டத்துல சாயல்குடி அருகில இந்த மாரியூர்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இவங்க அந்த தன்னோட குழந்தைகளை அழைத்துட்டு போயிட்டு இங்க என்ன பண்ணணும்னா கடல்ல பெற்றவங்க கடல்ல நீராடிட்டு குழந்தைகளை கடல்ல நீங்க நீராட வேண்டாம், அவங்களுக்கு நீங்க தண்ணி எடுத்து அங்கே குளிக்க வச்சுட்டு இங்க நேரம் இங்க ஆலயத்துக்கு பூவேந்திநாதர் ஆலயத்துக்கு வந்து இங்கே அவர் பூவேந்திநாதர் அவர் சுயம்பா தோன்றினவர். அவருக்கு வந்து உங்க குழந்தைய அங்க நீங்க உள்ள நீங்க கேட்டீங்கன்னாவே அவங்களோட அந்த நிர்வாகிகள் அதுக்கு உண்டான வழிபாடு முறைகள் வழிமுறைகளை சொல்லுவாங்க. இப்போ அங்க ஆலயத்துக்கு வந்து அங்க நிர்வாகிகள்கிட்ட கேட்டுட்டு இப்போ அங்க வந்து அந்த பூவேந்திநாதர் ஆலயத்துல பூவேந்திநாதர் அந்த சிவனுக்கு வந்து நீங்க வந்து இந்த குழந்தைகளை அங்க விற்கும், அதாவது இந்த குழந்தைய வந்து என்னோட குழந்தைய சிவனுக்கு விற்கிறது, தன்னோட குழந்தைய வந்து சிவனுக்கு நீங்க வித்துறீங்க, அது அன்னையில இருந்து அது அவனோட சொத்து. இப்போ சிவன் சிவனுக்கு அடங்காதவன் இங்க எவனும் கிடையாது இல்லையா? நீங்க அந்த குழந்தைய வந்து அங்க நீங்க வித்துட்டீங்க, அவருக்கு அந்த பரிகாரத்தை நீங்க இங்க செய்யறீங்க விற்கும் முறையில் முடிஞ்சா அங்க ஒரு நாள் தங்கியிருந்து கூட மறுநாள் சரி வித்த குழந்தைய வித்துட்டோம், நம்ம என்ன பண்றது, அடுத்து என்ன பண்றது, நம்ம விற்கிறதோட நம்மளோட இது முடிஞ்சு வச்சாங்கன்னா அங்கிருந்து அதே குழந்தைய திரும்ப நீங்க அங்கே விலை கொடுத்து வாங்கிட்டு வரலாம். சிவனுக்கு விற்ற குழந்தைய நீங்க சிவனோட குழந்தைய நீங்க விலை கொடுத்து வாங்க. இது ஒரு ஆதிகாலம் தொற்று இது வாழையடி வாழையா அந்த ஒரு pariharam, இந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது பல பேருக்கு தெரியாது. இந்த விஷயத்தை நீங்க போய் செய்யுங்க. இந்த அடங்காத குழந்தைங்களும் அன்னையிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள்ல அவங்க சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதோ இல்லை அடங்கி நடக்கிறதோ பெற்றவங்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கிறதுக்கு உண்டான வழி.
அதாவது அந்த சிவன் கோவில்ல தான் விக்கணுமா, இல்லைன்னா வேற நிறைய சிவன்?
இல்ல இல்ல வேற எந்த சிவன் கோயில், அதுக்கு தான் நான் இந்த கோயிலோட சிறப்பு சொல்றேன். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா இவர்கிட்ட மட்டும்தான் இந்த குழந்தையை விற்கும் பரிகாரங்கிறது. அந்த பூவேந்தியநாதர் ஆலயத்துல இந்த இவருக்கு மட்டும் பூவேந்தியநாதருக்கு கொண்டே இவன் இன்னும் அது இல்லாம இந்த இந்த கோயில்ல தனி சிறப்பு இன்னும் நிறைய இருக்கு. அங்க அங்க முன்னை மரம் தான் வந்து அங்க ஸ்தல விருட்சம், அதை சார்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லலாம். நம்ம நேரம் கருதி நம்ம அந்த இந்த விஷயத்துக்குள்ள வரலாம். இந்த சிவாலயத்துல மட்டும்தான் இந்த குழந்தையை விற்கும் pariharam. இந்த குழந்தைய உங்க குழந்தைய வித்துட்டு ஒரு நாள் நீங்க அங்கேயே தங்கி இருந்துட்டு மறுநாள் உங்க குழந்தைகளை அதே இடத்துல நீங்க வாங்கிட்டு அவன் சிவன் அந்த ஆலயத்துல இருந்து நீங்க வாங்கிட்டு நீங்க வாங்க. வந்து திருவாசகத்தை தினமும் பாராயணம் பண்ணுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சிவனை வேண்டிட்டு வந்து பாராயணம் பண்ணுங்க. அதிகாலையில சிவனுக்கு விளக்கேற்றி பாராயணம் பண்ணுங்க. இது முடிஞ்சா திங்கட்கிழமை வார வாரம் திங்கட்கிழமை போய் சிவனுக்கு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணுங்க. உங்களோட குழந்தைகள் அடங்காத குழந்தைகள் கூட உங்க சொல் பேச்சு கேட்டு உங்களோட அன்புக்கு கட்டுப்படுவாங்க.
பூவேந்திரநாத் அந்த நீங்க சொல்றீங்களா சார், அந்த சிவன் கோவிலோட சிறப்புகள் என்ன சார்?
இப்போ பூவேந்தியநாதர் அப்படின்னு பார்த்தாக்கா அந்த இடத்துல ஆதி தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா சிவனுக்கும் அந்த பச்சை வழி நாச்சியாருக்கும் நிறைய உறவு இருக்கு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் கடல் சார்ந்த, இப்போ காடு சார்ந்த இதுதான் நம்மளோட வாழ்க்கை அப்படின்னு நினைச்சிருக்காங்க. கடல் சார்ந்த வாழ்க்கையும் ஆதி தொட்டு இருக்கு. இப்போ அதுல கடல் சார்ந்தும் ஆஹ் இவர் சிவன் வந்து க அதை மீனவரா அதை நிறைய வரலாறு உள்ள நான் நிறைய சொல்லிட்டு போகலாம். இப்போ அந்த இடத்துல என்னன்னா மன்னர் ஒரு முறை எங்க வரும்போது நகர்வலம் வரும்போது குதிரையில தென்பட்டதுதான் அந்த சுயம். அந்த இடமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பூர்வ காலத்து ஒரு சொத்து மாதிரி, அந்த மண்ணுக்குள்ள புதைந்த ஒரு இடம் மாதிரி. இந்த சுயம்புவா யாரு அந்த இடத்துல வந்து என்னன்னா அந்த அம்மனும் அப்பையும் புவேந்திரநாதரும் அந்த பச்சை வழி நாச்சியாரும் இவங்க ரெண்டு பேருமே வந்து சுயம்புவா கால் குதிரை கால் தட்டி பட்டுதான் அந்த குதிரை கீழே விழுங்குது. அங்கிருந்து தான் அவரை வந்து அவரை எடுத்து அங்க நிறுவி ஆலயத்தை தொட்டு வழிபாடு பண்றாங்க. இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னன்னா வந்து ராமன் வந்து இங்க நம்ம இலங்கையை நோக்கி பயணிக்கும் போது மாரீசனை அவரை வந்து வதம் செய்த இடம். இங்க ஆஹ் இது அவருக்கு வந்து மோட்சம் கொடுத்த இடம் இந்த இடம். இப்போ இந்த இடம் வந்து இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த மோட்ச தீபம் ஏத்துறதுக்கு, சிலர் மோட்சம் அடையிறதுக்கு, இல்லை மோட்சத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறதுக்கு இந்த இடத்துல கடல்ல நீராடி இவரை வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் இருக்கு. இனிமே எதிர்காலம், இந்த எதிர்காலங்கிறது வேற, எதிர்காலம் வேண்டாம், எனக்கு அடுத்த பிறவி வேண்டாம், எனக்கு இதோட போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்க வந்து கடல்ல நீராடிட்டு இவன் சிவன் பாதம் பணிந்து வாங்கிட்டு வந்தாரு அவங்களுக்கு அடுத்த பிறவிங்கிறது இல்லாத ஒரு நிலை வருங்கிறது உறுதி.
முற்பிறவி பாவங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. முற்பிறவியில செஞ்ச பாவங்கள் தான் நம்மளை வந்து இப்போ வந்து கஷ்டப்படுத்துது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார். அதாவது முன்னோர்களும் சொல்றாங்க, இப்போ நம்மளோட ஜென்ரேஷன்ல அம்மா அப்பா நீ முன்னாடி செஞ்ச பாவம் தான் உன்னை வந்து இப்போ இவ்வளவு தூரத்துக்கு வந்து கஷ்டப்பட வைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை பத்தி என்ன சார்?
அதாவது முற்பிறவியில் முற்பிறவி பாவங்கள், சாபங்கள், இந்த கர்ம வினைகள் தீர்ற அது மாதிரியான நீங்க ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு அதாவது பொதுவாக பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா நம்மளோட இந்த பிறவியே பார்த்தீங்கன்னாக்கா முற்பிறவியில செய்த நம்ம பாவ புண்ணிய பலத்தை தான் வந்து இந்த பிறவியில நம்ம அனுபவிக்கிறோம். அதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். இப்போ ஆஹ் இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா என்னோட வாழ்க்கையில என்னோட துன்பமே தீரலை, எனக்கு கஷ்டமே தீரலை, பல பிரச்சனை, தலைய வெடிக்காத குறைய சொரிஞ்சுட்டு சுத்துவானுங்க, எனக்கு பல பிரச்சனைகள், குடும்பத்துல நிம்மதி இல்லை, தொழில நிம்மதி இல்லை, எங்க போற பக்கம் வேலைக்கு போற பக்கமும் நிம்மதி இல்லை, எதை தொட்டாலும் பிரச்சனை. வாழ்க்கையில ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சொத்து எல்லாம் இருந்தும் பிரச்சனையில இருப்பான், ஒரு சிலர் எதுவும் இல்லாம பிரச்சனையில இருப்பான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சார்ந்து நிறைய பிரச்சனைகளை தினம் தினம் சந்திச்சுட்டு இருப்பான். என்னால வாழ்க்கையில ஒரு நிலையான ஒரு இடத்தை பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றவன் என்ன பண்ணலாம், இந்த இந்த கர்ம வினையால பாதிக்கப்பட்டு கஷ்டங்களை பாதிக்கப்பட்டு ரொம்ப க கஷ்டப்பட்டிருப்பான். இப்ப இந்த மாதிரியான ஆ இந்த மாதிரியான பிரச்சனைக்குரிய நபர்கள் என்ன செஞ்சா அவங்களுக்கு அந்த வாழ்க்கையில கஷ்டம் தீரும். இந்த கஷ்டங்கிற ஒரு விஷயம் தான் இங்க பிரதானமா இருக்கும். தன்னோட கஷ்டம் தீரணும், என் வாழ்க்கையில இனிமே நான் நல்லபடியா இருக்கணும் அப்படின்னாக்கா இங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல தேவிப்பட்டினம்னு ஒரு இடம் இருக்கு. இந்த கடற்கரையில போய் நீராடிட்டு, நான் பலமுறை அதை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். இங்க போய் கடற்கரையில கடல்ல நீராடிட்டு அங்க நவகிரகங்களை வழிபாடு செஞ்சுட்டு நேரா எங்க வரீங்க அப்படின்னாக்கா திரு உத்தரகோச மங்கை, அங்க ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே அங்க இந்த கோயில் இருக்கு. இப்போ திரு உத்தரகோச மங்கை அங்க என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா, திரு உத்தரகோச மங்கையில முதல் ஆதி சிவன் ஆலயம் அப்படின்னாக்கா உலகத்திலேயே முதல் ஆலயம் எதுன்னாக்கா திரு உத்தரகோச மங்கையில இருக்க அந்த மங்களேஸ்வரர் ஆலயம் தான், மங்களநாதர் ஆலயம் தான் வந்து முதல் ஆலயமே, சிவாலயமே, உலகத்துல முதல் ஆலயமாவே பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு தனி சிறப்பு பெற்ற ஆலயம் இந்த ஆலயம். இந்த ஆலயத்துக்கு இன்னும் மேலும் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தாக்கா ராவணன், அப்புறம் மண்டோதரி, அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர், நம்ம சித்தர் பெருமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா காட்சி தந்த, அவருக்கு காட்சி இறைவன் வந்து காட்சி தந்த ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம். இந்த ஸ்தலத்துக்கு இன்னும் நிறைய விஷயங்களை பல விஷயங்கள் இருக்கு. இந்த நம்மளோட இந்த இந்த இடத்துல வந்து நம்ம ஒருத்தனை வந்த காலடி எடுத்து வச்சானாவே அவனோட அவன் முக்தி நிலைக்கு போகலாம். தன்னோட பாவங்கள் கணக்கை அதோட முடிச்சுட்டு சிவன் பாதம் சரணாகதி ஆனாக்க அவனோட கஷ்டங்களும் இந்த கர்ம வினைகளும் நீங்கி ஒரு நல்ல வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான ஒரு தூண்டு தூண்டுகோலாக அமையும். அடுத்த நிலைமைக்கு இவரே கொண்டு போய் சேர்ப்பார். ஒரு முக்தி நிலை அடையணும், ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில முக்தி நிலை அடையணும், எனக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு நான் போகணும் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு வந்து சரணாகதி ஆயிருங்க. உங்களோட பிரச்சனைக்கு ஒரு விடிவு காலம், ஒரு விடிவு பெறும்.